அம்மா உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி வந்து ஃபுல் சாரி நம்ம குட் ஃப்ரைடே ஈஸ்டர்லாம் வருதுல்ல, அதுக்காண்டி நிறையா சகோதரிகள் வந்து ஃபுல் சாரி போடுங்க பாயின்னு சொன்னாங்க. அதனால் ஃபுல் சாரி இன்றைக்கி வந்து லினன், பியூர் டிஜிட்டல் லினன்மா. இந்த பாருங்கள், காட்டுமா, பியூர் டிஜிட்டல் லினன் நல்லாயிருக்கும். இது வந்து வெறும் 450 தான். இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஜஸ்ட்டு 450 தான்மா. உங்களுக்கு ஷோரூமில் போய் எடுத்தீங்கன்னா 650 700 வரும். உங்களுக்கு 450ல் வருது. சூப்பர் ஐட்டம் இது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் ஷிப்பிங் வந்து 3 சாரி எடுத்தீங்கன்னா 100 ருபீஸ் வரும். ஒரு சாரிக்கு 50 ருபீஸ் வரும் கொரியர் சார்ஜ். உங்களுக்கு 500ல் சூப்பர் சாரி வந்துடுதுமா. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு எல்லாமே வந்து வித் ப்ளவுஸ் தான். வித் ப்ளவுஸு சூப்பர் ஐட்டம் இது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா தான். நம்ம இது ஏற்கனவே போட்டிருக்கிறோம், ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ தான் வந்திருக்கு. இனி வெயில் காலம் வந்திருக்குல்ல, இனி சம்மருக்கு நிறைய இந்த மாதிரி LENIN COTTON வரும். லினன் காட்டனில் வந்து நம்ம போடுறது நல்லா பியூர் லினன்மா. உங்களுக்கு ஜாயிண்டே வந்து 300 வந்துடுது லினனில். உங்களுக்கு ஃபுல் சாரியே 450ல் தர்றேன். கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. எல்லாம் 3 3ஆக எடுத்துக்கோங்க. ஆளுக்கு 3 3 சாரி எடுத்துக்கோங்க. 3 சாரிக்கு வந்து 1350 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 1450 ரூபா ஜஸ்ட், அவ்வளோதான். நீங்கள் 2 சாரி வாங்குற காசுக்கு, ஒரு சாரி வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட 3 சாரி வாங்கிடலாம். ஏன்னா லினன் பற்றி உங்களுக்கு தெரியும், லினன் யூஸ் பண்ணுற சகோதரிகளுக்கு ரொம்ப நல்லா தெரியும். லினன் காஸ்ட்லியான சாரி, ரொம்ப அருமையான கலெக்ஷன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் 450 ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் வரும் 50 ருபீஸு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்மா, அதிரடியான கலெக்ஷன், அருமையான கலெக்ஷன்மா. பாருங்கள், உங்கள் நேற்று போட்ட அந்த பேலா பிராண்டு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. நிறையா சகோதரிகளுக்கு வந்து இல்லை, காலி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நிறையா ஆர்டர் போட்டிருக்கிறேன், வரும். நாளைக்கு சாட்டர்டே ஒரு நாள் தான்மா கடை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே யூஸ்வலாக லீவு, மண்டே வந்து லீவுமா, மண்டே கடை கிடையாது. அதனால் வந்து மண்டே வந்து தயவுசெய்து வரக்கூடிய சகோதரிகள் டியூஸ்டே வாங்க. இப்போ பாருங்கள், இதுக்கு ப்ளவுஸ் தனியாக கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். மெட்டீரியல் ரொம்ப அருமையான மெட்டீரியல்மா. இது வந்து டிஜிட்டல் லினன்மா, லினன்லேயே டிஜிட்டல் பிரிண்ட்டுமா, சூப்பரான கலெக்ஷன்மா. லினன் சாரி நீ ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குமா. உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு கிடைக்காது, ஜஸ்ட்டு 450 தான். ஒரு சாதாரண பூனம் சாரி வாங்குற ரேட்டுக்கு உங்களுக்கு லினன் காட்டனில் தர்றேன். உங்களுக்கு ஷிப்பிங்கோட சேர்த்து 500னா கூட 500 யோசனை பண்ணாதீங்கம்மா. 500க்கு நல்ல ஒர்த்தபுளான வேல்யூபிளான சாரி தான்மா இது. 500க்கு நல்ல ஒர்த்து இருக்குமா, சூப்பராக இருக்கும்.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பர் கலெக்ஷன் தான் பாருங்கள். லினன் நல்லா பிராண்டட் லினன்மா இது. உங்களுக்கு டிசைன்ஸ்லேயே தெரியும் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸு எல்லாமே அருமையான டிசைன்ஸ்மா பாருங்கள். அருமையான டிசைன், அற்புதமான டிசைன். வெறும் 450 ரூபா தான், ஜஸ்ட்டு 450 தான் பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் எல்லாம் எக்ஸ்க்ளூசிவ் கலர்ஸ்மா பாருங்கள். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஆஃபர் உங்களுக்கு. நம்ம போடுறது எப்போயுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் போடுறோம். நம்ம சகோதரிகளுக்காண்டி 700 ரூவா, 800 ரூவா, 1000 ரூபா அந்த ரேஞ்சில் போகாமல் 250 ரூபாயிலிருந்து 450 ரூபாக்குள்ளே தான் நம்ம லிமிட்டாக போடுறோம் நம்ம. ஏன்னா அப்போ தான் நம்ம சகோதரிகள் வந்து டெய்லி ஒன்று எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. அருமையான கலர்ஸு, அருமையான டிசைன்ஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. ஒரு ஒரு ஆள் 3 3 சாரி எடுத்துக்கோங்க பாருங்கள். இது வந்து பியூர் லினன்மா. நீங்கள் இந்த சாரீ கேட்குறீங்க, சப்போஸ் இல்லைக்கானா அடுத்த ஆப்ஷன் கொடுங்க, அடுத்த சாரீ பாருங்கள். பாருங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் 450 ரூபா தான். வெறும் 450 ரூபாய்க்கு இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்டு கிடைக்காது. துணி வந்து நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நார்மல் வாஷ் தான், நீங்கள் எப்படி வேணாலும் வாஷ் பண்ணிக்கலாம். ஈஸி மெயின்டெனன்ஸ். சூப்பரான கலெக்ஷன்மா. நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் சூப்பரான கலெக்ஷன்மா. இதை பாருங்கள், இதுக்கு ப்ளவுஸ் தனியாக கொடுத்துருக்குறாங்க. இதை பாருங்கள், இதுக்கும் ப்ளவுஸ் தனியாக இருக்குது. மொத்தம் எல்லாமே வித் ப்ளவுஸ் தான்மா. பாருங்கள் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது ஃபுல் சாரி. இதை பிரித்தோம்னா இதே ஃபோல்டிங் வராது உங்களுக்கு. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இதே ஃபோல்டிங்கில் அனுப்புகிறேன். அதனால தான் பிரிக்காமல் இப்படியே இதுதான் கலர்ஸு. உள்ளே வந்து ப்ளவுஸ் வரும், உங்களுக்கு முந்தானம் வரும். எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே அட்டகாசமாக இருக்குமா, அற்புதமாக இருக்குமா பாருங்க. வெறும் 450 ரூபா தான்.
பாருங்கள், வர ஈஸ்டருக்கு, குட் ஃப்ரைடேக்கு சகோதரிகளுக்கு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு அழகாக வாங்கி கொடுக்கலாம். பாருங்கள், 450 ரூபாய்க்கு நீங்கள் அழகாக வாங்கி கொடுக்கலாம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு 450 தான். Just 450 plus shipping 50, 500. 500க்கு அருமையான சாரிம்மா உங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். Linen digital print. இதே சாரி நீங்கள் வந்து பொட்டிக்கில் மற்ற இடங்கள்ல வாங்கினீங்கன்னா, ஷோரூமில் வாங்கினீங்கன்னா 700, 750 அந்த ரேஞ்சில் வருதுமா. இதே சாரி உங்களுக்கு இதே மெட்டீரியல் உங்களுக்கு நம்மள்ட்ட வந்து லாட்டில் வர்றதுனால வெறும் 450ல் வருது. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அவ்வளோதாம்மா கலெக்ஷன், அவ்வளோதாம்மா இன்றைக்கி கலெக்ஷன். இன்றைக்கி சின்ன வீடியோ தான். இன்றைக்கி பார்த்தது எல்லாமே ஜாயிண்ட் கிடையாது, full saree, Easter special, Easter Good Friday special. வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுங்க. வெறும் 450 ரூபா தான், plus 50 rupees courier charge, 500 போடுங்க. இதே நீங்கள் 3 சாரி எடுத்தீங்கன்னா 100 ருபீஸ் கொரியர் சார்ஜ், அவ்வளோதான். நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாத சகோதரர் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. ஷிஃபானா டெக்ஸ்டைல்னு வரும், அவ்வளோதாம்மா. இவ்வளோ நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.